வணக்கம், நான் ALP ஆஸ்ட்ராலஜிஸ்ட் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து நம்ம நினச்சதெல்லாம் வந்து நடக்குது, ஆனால் வந்து அதில் நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். பொதுவாக இப்போ ஒரு தொழில்னு எடுத்துக்கலாம், அல்லது காதல், அல்லது திருமணம், இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஒரு பொதுவான விஷயங்களை நம்ம எடுக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம வந்து சரியாக நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், அந்த தொழில் செய்வதற்கு எந்தெந்த விஷயங்களை முதலீடாக நம்ம வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்திற்கு கொண்டு வரதில்லை. சரி, ஏன் அப்படின்னா, ஏன்னா இப்போ ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு முதலீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலீட்டுக்கு நம்ம முதல்ல வந்து கடன் அப்படின்ற ஒரு விஷயமும் அங்கே வரும். சரி, அந்த நான் தொழில் செய்கிறேன், யார் கூட சேர்ந்து செய்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இத்தனை விஷயங்களை நீங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகு தான் வந்து தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் சிறப்பாக செய்கிறதுக்கு சரியான வழியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். சரி, இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் தொழில் செய்கிறேன்னா முதல்ல ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிலுன்ற பாவகம் உங்களுக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரி, நான் அந்த தொழில் செய்கிறதுக்கான அந்த பாவகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த ALP ஜோதிட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு என்ன லக்னம் போகுது, ALP லக்னம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்ததாக உங்களுடைய பத்தாம் பாவகமான அந்த தொழில், அந்த பாவகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ALP அதாவது நீங்கள் லக்னம், உங்களுடைய மனநிலை, உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தையும் சாதகமான விஷயத்தையும் செய்யக்கூடதாக இருக்கும். சரி, இப்போ பத்தாம் பாவகம், நான் தொழில் செய்யறதுக்கு பத்தாம் பாவகம் பார்க்கணுன்றீங்க இல்லையா? சரி, இந்த பத்தாம் பாவகம் என்ன செய்யும் அப்படின்னா, பத்தாம் பாவக அதிபதி உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலமாக இருக்கும். இதுவே வந்து அவர் ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அது கடன்லேயும் மனப்பிரச்சனை, இந்த மாதிரியான போராட்டமான ஒரு விஷயங்கள், ஒரு பெரிய கடனில் போய் சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் ஜாதகர் ALP லக்னம் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்கு, நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கடன் உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது, எடுத்ததுமே நான் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது யாருக்குமே வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயம் கையில் இருக்காது. ஸோ இந்த கடன் இந்த கடன் வந்து உங்களுக்கு பெரிதளவில் வந்து உபயோகப்படுமா அல்லது அது பெருங்கடனை ஆக்கி உங்களை வந்து கஷ்டத்தில் கொண்டு போய் விடுமா அப்படிங்கிறதெல்லாம் முன்னதாகவே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அவசியம். சரி, இது தொழிலுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் காதல் அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்துக்கிறீங்க. நாங்கள் வந்து அஞ்சு வருஷமாக காதலிச்சோம், நாங்கள் நல்லாவே ஹாப்பியாகவே இருந்தோம். இது வந்து திருமணத்துக்கு வந்து நாங்கள் போகும்பொழுது கரெக்டாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்கு இந்த காதல் வந்து தோல்வியில் போயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு இருக்கும். ஏன் அது நடந்தது அப்படிங்கிற அந்த காரணத்துக்கு வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு எந்த ALP போயிட்டுருக்கோம், ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கு என்ன ALP போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போது ஐந்தாம் பாவகம்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆழ்மனம், அதே போல் காதல், இந்த விஷயத்தை வந்து குறிக்கிறது. ஸோ இந்த ஐந்தாம் பாவக அதிபதி வந்து போயிட்டு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றாரு அப்படின்னா காதலால் வந்து நிறைய விரயங்களையும் தூக்கமின்மை, அவமானம் சார்ந்த விஷயங்களும் வந்து நேரிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாவக மாற்றங்களால் ஏற்படக்கூடியது, உங்களுடைய லக்னம் மாற்றங்களால் ஏற்படக்கூடியது அப்படிங்கிறதுனால தான். அதுவே வந்து இந்த ஐந்தாம் பாவக அதிபதி போய் ஏழில் உட்கார்றாரு அப்படின்னா அந்த காதல் வந்து திருமணத்தில் முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ அதே போல் இப்போ நம்ம திருமணம்னு எடுத்துக்கிறோம். அந்த திருமணம் வந்து சரியான காலகட்டத்தில் தான் நம்ம பண்ணுறோமா அப்படிங்கிறதையும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ திருமணம் நான் சரியான காலத்தில் தான் பண்ணுறேன்னா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவக அதிபதி போய் எட்டில் இருப்பாங்க. ஸோ எட்டில் இருக்கும்பொழுது நான் வந்து இப்போ பிரச்சனைக்குரிய சூழலாக இருக்கேன், நான் வந்து திருமணமே பண்ணக்கூடாதா அப்படின்லாம் கேள்வி இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பெண் பார்க்குறீங்க அல்லது க உங்களுடைய பார்ட்னர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருந்து நீங்கள் ஒரு அலைன்ஸ் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ஆதிபத்தியம் ஆகுது அப்படின்னா அந்த கணவரோ அல்லது மனைவியோ உங்களுடைய பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த வெளியூர் வெளிநாடு சார்ந்தவங்களாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக இருப்பாங்க. அல்லது நீங்கள் வந்து ரொம்ப கிட்டவே பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளே உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல் இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஏழாம் பாவக அதிபதி நல்ல இடங்கள்ல இருக்காங்களா, அது எட்டாம் வீட்டில் வந்து போய் உட்கார்றதோ, அதே போல் அது வந்து ஏழு பன்னெண்டு சம்மந்தப்பட்டுச்சுன்னா வெளியூரில் வந்து ஒரு பெண் அல்லது கணவரை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு ஈக்குவலாகவும் இருக்கும். அது வந்து உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு பரிகாரமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, சரி நான் இப்போ ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னும் பொழுது அந்த வீடு அப்படிங்கிறது நீங்கள் கட்டத்துக்கு உண்டான சூழல் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நாலாம் பாவகம்ங்கிறது தான் வந்து நீங்கள் ஒரு சொத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, நாலாம் பாவகம். ஸோ இந்த நாலாம் பாவகம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நாலாம் பாவக அதிபதி வந்து போயிட்டு இப்போ பதினோராம் இடத்துல இருக்கார் அப்படின்னா, நான் நான் வீடு வாங்குறேன், எனக்கு லாபம் மகிழ்ச்சி எல்லாமே தானே வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்போது என்ன ஆகும்னா அந்த வீடை வாங்குவீங்க, லாபம் மகிழ்ச்சி இந்த மாதிரி ரெட்டிப்பு சந்தோஷம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடையாக மாறிடும் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு ஒரு விதமான அதாவது ஆசைப்பட்டு நான் வீடு கட்டுறேன், ஆனால் என்னால் அதுக்குள்ளே வந்து குடி போக முடியல, எனக்கு அங்கே போனதுலேருந்து நிறைய தடைகள், நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் நோய் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுடைய பாவகங்கள் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான பாவகங்கள் சரியாக இருக்கா, உங்களுக்கு இது சரியான காலமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முன்னதாகவே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும் பொழுது உங்களால் அதுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாதகமான விஷயம் உங்களுக்கு ஏற்படுதுன்னா கூட வந்து உங்களால் வந்து முன்னதாகவே அலர்ட்டாக இருக்க முடியும். ஒரு விஷயங்களை வந்து முன்னதாக நீங்கள் வந்து ஓகே இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதுலேருந்து கொஞ்சமாயிலும் உங்களை செக்யூர் பண்ணுறதுக்கு இந்த ALP ஜோதிடம் வந்து உங்களுக்கு பெரிதளவில் பயன்படும். அதுக்காக தான் ALP ஜோதிடத்தை நீங்கள் படிக்கணுன்ட்டு நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இதை படிக்கிறது மூலியமா எந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் மற்றவங்களை எதிர்பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய சூழல் உருவாகாது. உங்கள் விஷயத்தை நீங்களே பார்க்கலாம், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத இன்றைக்கி நீங்களே கணிச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த விஷயத்துலேருந்து எப்படி வெளியே வரலாங்கிறத ரொம்ப சுமூகமாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நாங்கள் ALP ஜோதிடம் முறையில் நாங்கள் சொல்கிறது. ஸோ ALP ஜோதிடம் அனைவரும் படிக்கணும், இதில் இருக்கிற அத்தனை நல்ல விஷயங்களும் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. நன்றி.